முருகனுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, என்ன தெரியுங்களா? இந்த கலியுகத்துல ஏற்படக்கூடிய மன ரீதியான நோய்களுக்கும் உடல் ரீதியான நோய்களுக்கும் ஒரு மருந்து இருக்கும்னு சொன்னா அது முருகன்கிற நாமம். அவனுடைய திருநீறு தான் நமக்கு மிகச்சிறந்த மருந்து, திருப்புகழ் தான் நமக்கு மிகச்சிறந்த வழி, அருணகிரிநாதர் தான் நமக்கு மிகச்சிறந்த குரு. இதை மூணையும் பிடிச்சிட்டா என்ன சார் ஆகும்? திருப்புகழையும் அருணகிரிநாதரையும் முருகனையும் பிடிச்சிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நம்ம இது நாள் வரைக்கும் வண்டியே ஓட்டல, காரே ஓட்ட தெரியாது. கார் நீங்க ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு டிரைவர் என்ன பண்ணிட்டாரு, ஓட்ட முடியாதுன்னு ஏதோ விட்டுட்டாரு. நீங்க தான் வண்டியை ஓட்டணும், முன்ன பின்ன ஓட்டுனதே கிடையாது. ஓட்டினா என்ன ஆகும்? நேராக அங்கிட்டு போய் இடிப்போம். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். நம்மளுக்கு வாழ தெரியல, வாழ்க்கையை பத்தி புரியல, ஏதோதோ சொல்றாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, முருகா இந்த வாழ்க்கை உன்னுடையது, இனிமேல் எனக்கு எதுவும் தெரியாது, நீ என்ன சொல்றியோ அதை நான் ஏத்துக்கிட்டு அந்த பாதையில நான் போறேன், நீ காட்டுற வழியில நான் போறேன், அது நல்லதோ கெட்டதோ, துன்பம் வந்தாலும் முருகன் தான், இன்பம் வந்தாலும் முருகன் தானே. காரை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா சுவாமி தானா கொண்டு போய் இடத்துல கரை சேர்த்துருவார். அந்த கரை எது தெரியுங்களா? முருகப்பெருமானுடைய திருவடி.